ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு நல்லதொரு வாக்கு அளிக்க வந்திருக்கிறேன். நானாக உன்னை தேடி வருவது இது 6வது முறை. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே, கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையை இந்த நல்லதொரு காலை பொழுதை நடத்து என் செல்லமே. உனக்கான நாளாக இந்த நாள் அமையும். ஆம் என் பிள்ளையே, நீ எவ்வளவோ முயற்சித்தும் உன்னால் உறங்க முடியவில்லை. கண்களை மூடினால் கவலைகள் உன் கண்முன்னே வருகின்றன. பல மாதங்களாக இல்லாத இரவு நேர பிரச்சனை இப்போது மீண்டும் வந்து உன்னை வருத்துவதாக கூறுகிறாய். உன் மனம் குழப்பமான சூழ்நிலை, எல்லா பிரச்சனையும் ஒன்றாக கலந்து உருவாக்கி அதை தீர்க்க போராடுகிறது. எல்லாவற்றுக்கும் கால நேரம் உண்டு. எல்லாம் தனித்தனியாக தீர்க்கப்பட வேண்டும். நான் முன்பே உனக்கு கூறியது போலத்தான் பிரச்சனைகள் படிப்படியாகத்தான் குறையும். நீ தீபத்தா எனக்கு என்னை மனதார நினைத்து என் ஆலயத்திற்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்று என் செல்லமே, உன் மன இருள் நிறைவதை நீ அந்த தருணத்தில் உணர்வாய். நீ சில இடங்களில் பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போது, நீ அடையும் துன்பத்தை காண சகிக்க முடியவில்லை என்னால். உனது ஏக்கம் எனக்காக மட்டுமாக இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. ஆம் செல்லமே, இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. யாரும் நிரந்தரமில்லை. பெற்ற தாய், தந்தை, மனைவி, கணவன், குழந்தை குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைத்துக்கொள் என் செல்லமே. உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு வழங்குவேன். ஏனென்றால் இது என்னுடைய கடமை அல்லவா? இவைகளை எல்லாம் பெறுவதற்கு சற்று காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது.
வாழ்க்கை புத்தகம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறேதான் வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள் என் செல்லமே. வாழ்க்கை என்பது போர்க்களம்தான். போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்கள் மாறுவதில்லையதானே. உன் மனதில் நீ உண்மையாக இருந்தால் போதும். உன்னை சுற்றி உள்ள போலியான உறவுகளை இந்த முருகப்பெருமான் நான் உன்னை விட்டு விலக்கி விடுவேன். அதே சமயத்தில் நிதானத்தை கடைபிடி. நேரமாக ஆக தெளிந்து நிற்கும் ஓடை தெளிந்து நிற்கும் நீரைப் போல உன் நிலைமை சரியாகும், உன் மனதும் தெளிவாகும் என் செல்லமே. யாம் இருக்க பயமேன், கவலைப்படாதே என் செல்லமே. நீ என் மீது கொண்ட தூய்மையான பக்தியினால் இந்த முருகப்பெருமானின் மனம் குளிர்ந்தது. இனி நீ என்னிடம் கேட்கும் வரத்தை உனக்கு கொடுத்து உன் மனதை குளிர வைப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நீ தவறு செய்திருந்தால் வயது வித்தியாசமின்றி தயங்காமல் மன்னிப்பு கேள். நீ தவறு செய்யவில்லை என்றால் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து நில். இரண்டு இடத்திலும் நீ அமைதி காத்தாய் என்றால் உன்னையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள். புரிகிறதா என் செல்லமே? இந்த முருகப்பெருமானை நம்பி வந்த வாழ்க்கையில் யாரும் தரப்போவதும் இல்லை, தட்டி கொடுப்பவரும் இல்லை என்று வேதனைப்படுகிறாய். கலங்க வேண்டாம். நெஞ்சில் கவலையை நித்தமும் பயிராக்கி வாழுதல் ஓடி வந்த ஒடிந்த கோளுக்கு சமமாகும். நெஞ்சில் கவலையை நித்தமும் பயிராக்கி வாழுதல் ஒடிந்த கோளுக்கு சமமாகும். இறைவனிடம் பாரத்தை போட்டு கடமையாற்ற துணிவதே கவலையை போக்கும் மருந்து. ஆம் செல்லமே, முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. துன்பத்திற்கு இறைவன் துணை இருப்பான் என்று நினை. கவலையற்று மன அமைதி கொள். காலம் ஒரு பொன்னான வாழ்வை கொண்டு வந்து சேர்க்கும் நிச்சயமாக. என் செல்லமே, தொடர்ந்து செல். தூக்கத்தை தியாகம் செய். கற்பனையில் காரியம் முடி. விதைத்து போகுதும், விதைத்தது போதும், உரமிடு. உணர்ந்து கொள், உன்னை தவிர உன் வளர்ச்சியை எவரும் தடுக்க முடியாது என்று. அதிகமாக உழைத்து கொண்டே இரு. அதிகம் தெரிந்து கொள். அதிகம் எதிர்பார். நம்பு. நம்பிக்கை முன் எல்லாம் சரணடையும். அன்பால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள் என் செல்லமே. ஏணிகளை தேடாதே. நீ நடக்க வேண்டியது தரையில். உனக்கு கடமைகள் அதிகம். நேரத்தை காத்திருக்கச் சொல். நேரத்தை காத்திருக்கச் சொல். முடிந்ததை விட நீ முடிக்க வேண்டியது அதிகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு அடியையும் முன்னேற்றத்தை நோக்கி வை. இந்த முருகப்பெருமான் இருக்கும்போது உனக்கு ஏன் கவலை என் செல்லமே?
ஒரு பெண் எப்போது தைரியசாலி ஆகிறாள் என்று தெரியுமா? அவளது வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் தனியாக எதிர்கொள்ளும் போதும் தன்னை ஆதரிக்க யாரும் இல்லை என்ற உணரும் போதுதான் தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொள்ளும் ஒரு ஆற்றல் உண்டு. அதுதான் ஒரு பெண்ணின் தைரியம். அது என் செல்ல மகளுக்கு நிச்சயமாக அது உன்னிடத்தில் இருக்கிறது என் செல்லமே. ஆகவே அடுத்தடுத்து வரும் திருப்பங்களால் உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் சில திருப்பங்கள் உனக்கு பயமுறுத்துவது போல் தோன்றினாலும் அது எல்லாம் கடைசியில் நன்மையாகத்தான் முடியும். ஆம் செல்லமே, நீ சிலரிடம் இருந்து விலகினாலும் உன் மதிப்பு குறைவதில்லை. உன்னை தேடி வருவோர்கள் நிச்சயமாக அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நீ செய்த நல்ல கர்மாக்கள் உன்னை உயர்த்தி பிடிக்கின்றன. யாரையும் பகைத்து கொள்ளவோ வெறுக்கவோ செய்யாதே. அவர்கள் உன் வளர்ச்சியில் முன்வந்து உதவுவார்கள். அன்பும் கருணையும் எப்போதும் உன் மனதில் இருக்கட்டும். நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உன் முயற்சி வெற்றி தரும் என் செல்லமே, உன் முயற்சி நிச்சயமாக வெற்றி தரும். முருகா முருகா என்று என் நாமத்தை முழு மனதுடன் உச்சரித்துப்பார். நான் பாதுகாப்பு அரணாக உனக்கு இருப்பேன். இன்ப துன்பத்தில் உன்னுடன் இருப்பேன். உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையை அருமையாக மாற்றிவிடும். முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் மன அழுத்தத்தை தூக்கி எறிந்துவிடு. அது கெட்ட வியாதி, கொடிய நோய். உன் மனம் தெளிவடைய நான் சொல்வதை மட்டும் கேள். நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் வாழ்க்கை இது. உனக்கே உனக்கான வாழ்வு மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்வாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.